ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள்ல நம்ம காத்திருக்கிறோம். அந்த காத்திருக்கிற காரியம் ஏன் நடக்கலை? ஆண்டவரே, நான் எதுல தப்பு பண்ணிட்டேன்? எந்த காரியத்துல நான் சரியா இல்லை? ஏன் எனக்கு மட்டும் நடக்கலை? நீங்க வாக்குத்தத்தம் பண்ணினீங்களே, எனக்கு ஏன் ஏசப்பா இன்னும் நடக்கலைன்னு சொல்லி கவலைப்பட்டு கலங்குறீங்களா? இன்றைக்கு நீங்க விரும்புகிற காரியத்தை, காத்திருக்கிற காரியத்தை ஆண்டவர் சீக்கிரமாய் செய்து முடிக்க போகிறார். ஏன்னா உங்க வாழ்க்கையில நீங்க காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போயிருந்திருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சீக்கிரமாய் அந்த காரியத்தை வாய்க்க பண்ண போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். ஆம் பிரியமானவர்களே, நெடுங்காலமாய் காத்திருப்பது நம்முடைய இருதயத்தை இளைக்க பண்ணும், சோர்வை உண்டு பண்ணுகிறதாய் காணப்படும். ஆனால் விரும்பினது வரும்போது அது ஜீவ விருட்சம் போல இருக்கும் என்று சொல்லி இன்றைக்கு ஆண்டவர் ஒரு அருமையான வார்த்தையை கொடுக்கிறார். நீங்க விரும்பின காரியத்தை சீக்கிரமாய் ஆண்டவர் இந்த நாளிலே செய்து முடிக்க போகிறார். நீ காத்திருந்த காரியம்தான் ஒரு வருஷமா, அஞ்சு வருஷமா, மூணு வருஷமா நீ காத்திருந்திருக்கலாம். வேலைக்காக காத்திருக்கலாம், பிள்ளைகளுடைய திருமண காரியத்திற்காய் காத்திருக்கலாம், அல்லது இந்த நாளிலே ஒரு வீடு கட்டுவதற்காக, வீடு வாங்குவதற்காக நீங்க காத்திருக்கலாம். என் வியாதி எப்போது மாறும் என்று சொல்லி நீங்க காத்திருக்கலாம். என் பிரச்சனை எப்போது மாறும் என்று சொல்லி நீங்கள் காத்திருக்கலாம். இந்த பிஸ்னஸை எப்ப தொடங்க போறேனே தெரியல, ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணிட்டார், இன்னும் தொடங்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி நீங்க காத்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு சொல்றாரு, நீங்க விரும்பினதை இந்த நாள்ல பெற்றுக்கொள்ள போறீங்க, சீக்கிரமா பெற்றுக்கொள்ள போறீங்க. உங்க இருதயத்தை எந்தெந்த காரியங்கள் சோர்வுக்குள்ளாய் மாற்றி இருந்ததோ அந்த காரியங்கள் அனைத்தையும் தேவன் நேர்த்தியாய் செய்து முடிக்க போகிறார். பயப்படாதீங்க. ஏன்னா சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை கொடுக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அல்லவா? இந்த நாளில நீங்க சோர்ந்து போயிருக்கிற காரியத்துல, இந்த நாள்ல காத்திருந்த காரியத்துல ஆண்டவர் சீக்கிரமாய் ஒரு அற்புதத்தை செயல்படுத்த போகிறார். சீக்கிரமாய் உனக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எந்த காரியம் தடையா இருந்தாலும் அந்த தடைகளை தகர்த்தெறிந்து அவர் உனக்கு முன்பாக நடந்து சென்று உன்னுடைய காரியத்தை உடனடியாக செய்து உனக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஆண்டவர் கொடுக்க போகிறார். நீங்க கலங்கவும் வேண்டாம், திகைக்கவும் வேண்டாம். அதினதின் காலத்துல நேர்த்தியாய் செய்து முடிக்கிறவர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா காரியத்திலும் ஒரு மாற்றத்தை கொடுத்து ஒரு சந்தோஷத்தை கொடுத்து உங்களை வழிநடத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் ஐயா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, அப்பா, உங்களுடைய பிள்ளைகள் எந்தெந்த காரியத்துல ஆண்டவரே ஆண்டவர் செய்ய மாட்டாரா என்று சொல்லி காத்திருக்கிறாங்களோ அந்த காரியங்களை நீர் அப்படியே வாய்க்க பண்ண போகிறீர் ஐயா. அதை சீக்கிரமாய் வாய்க்க பண்ணி அவர்களுக்கு சந்தோஷத்தை மகிழ்ச்சியை நீங்க கொடுக்க போறீங்க. அதற்காய் நன்றி செலுத்துறேன் தகப்பனே. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஆண்டவரே. அப்பா, திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, இந்த நாட்களை அவரே உன்னை ஆதரிப்பார் என்று சொன்ன வேத வசனத்தின்படி ஆண்டவரே, இந்த நாளில் அவர்கள் என்னென்ன காரியங்களை நினைத்திருக்கிறாங்களோ அதை வைத்து ஆண்டவருடைய பாதத்துல வைத்து அவர்கள் சும்மா இருக்கத்தக்கதாக நீர் அவருடைய காரியங்களை வாய்க்க பண்ண போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.